அரவை பருவத்திலேயும் சரி, அதற்கு முன்பாகவும் சரி, மிக சிறப்பாக தன்னுடைய பணியினை, கடமையை மிக சிறப்பாக செய்த நம்முடைய தலைமை நிர்வாகி உள்ளிட்ட அனைவருக்கும், அனைத்து அதிகாரிகளுக்கும் நான் இந்த நேரத்தில் நன்றியையும் பாராட்டுதலையும் தெரிவித்துக் கொள்கிறேன். முதலில் நம்முடைய தலைமை நிர்வாகி அவர்கள் ஒரு மாவட்ட வருவாய் அலுவலர் தான். ஒரு மாவட்ட வருவாய் அலுவலர்னா வரவு செலவு கணக்குக்கு எவ்வளோ ரெவ்யூ வந்தது, இதுதான் அவங்க கணக்கு. ஆனால் அவர் இங்கே வந்து பொறுப்பேற்ற பிறகு ஒரு மாவட்ட வருவாய் அலுவலராக மட்டுமல்லாமல் அதிகாரியாக, தொழிலாளராக, தொழிலாளியாக ஒவ்வொரு பகுதிக்கும் சென்று எதனால் என்ன பாதிப்பு, இதனால் இதை இதனை இதனால் இவன் கடிக்கும் இவன் முடிக்கும் என்றாய்ந்து அதனை அவன் கண் விடல் என்று சொல்வதைப் போல ஒவ்வொரு பகுதியிலேயும் யாரால் குழப்பங்கள் ஏற்படுகிறது, யாரால் இந்த இந்த வேலையை சிறப்பாக செய்ய முடியும் என்பதை ஆய்வு செய்து கடந்த இரண்டு ஆண்டுகளாக மூன்று ஆண்டுகளாக இந்த ஆலையை ஒரு சரியான முறையிலே மேன்மைப்படுத்திய பெருமை நம்முடைய தலைமை நிர்வாகிக்கு உண்டு. இப்பொழுது உள்ள வருத்தம் என்னவென்று சொன்னால், மேலும் மேலும் இந்த ஆலையினுடைய வளர்ச்சியை கொண்டு போகக்கூடிய ஒரு காலகட்டத்திலே நம்முடைய தலைமை நிர்வாகி அவர்கள் இடமாற்றம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். அந்த வருத்தம் எங்களுக்கு இருந்தது. என்றாலும் கூட அதை ஓரளவிற்கு சரி செய்கின்ற விதத்திலே எம்ஆர்கே சர்க்கரை ஆலையிலே பணியினை தொடங்கினாலும் மீண்டும் இந்த ஆலையினுடைய பொறுப்பு அதிகாரியாக இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறார்கள். எனவே அந்த அடிப்படையிலே வருகை தந்திருக்கக்கூடிய விவசாயிகள் சார்பிலே நீங்கள் கடந்த காலத்திலே ஆற்றிய அந்த பணிக்காக உங்களை நாங்கள் பாராட்டுகிறோம். மீண்டும் இந்த ஆலையிலே இருக்கின்ற வரையில் நீங்கள் பணியிலே எம்ஆர்கே ஆலையிலே இருந்தாலும் சரி, இந்த ஆலையும் உங்களுடைய பிள்ளைதான் என்பதை போல ஒரு எண்ணத்தோடு நீங்கள் இங்கே வருகிருந்து இந்த ஒரு நல்ல திட்டத்தினை இன்றைக்கு அறிமுகப்படுத்துவதற்கு காரணமாக இருந்திருக்கிறீர்கள், இன்சூரன்ஸ் திட்டத்தினை. அதற்கும் இந்த நேரத்தில் அனைத்து விவசாயிகள் சார்பிலேயும் முதலிலே உங்களை பாராட்டுவதற்கு கடமைப்பட்டிருக்கிறேன். நன்றி. விவசாய சங்க தலைவர்கள்
போட்டால் தான் சார் பெருமை எங்களுக்கு. கையில் கொடுத்தா பெருமை இல்லை.
அதாவது போட்டால் தான் அது பெருமையாக இருக்கும்.
போட்டால் தான் பெருமை எங்களுக்கு. கையில் கொடுத்தா பெருமை இல்லை சார்.
போடு.